அப்பா, நான் உங்க ஆபீஸ் வாசல்ல வந்து நிக்கிறேன், கீழே வரீங்களா? போய் பைக்கை வாங்கிட்டு வந்துடலாம் என மொபைலில் நேராக பாயிண்ட்டுக்கு வந்தான் சின்ன பையன் ராஜேஷ். இதோ 2 நிமிஷம்டா என சொல்லிவிட்டு டான் என்று 2 நிமிடத்தில் கீழே வந்து ராஜேஷை பார்த்ததும் முகம் மலர்ந்து போலாமாடா என்றபடியே அவனோடு தோள் மீது கை போட்டு சென்றார். எதிரே வருவோரெல்லாம், என்ன மேகநாதன் சார் உங்க பையனா என கேட்க வாயெல்லாம் பல்லாக, ஆமாங்க என் பையன்தாங்க, அவனுக்கு ஒரு பைக் எடுக்க போறோம் என பெருமையாக கூறிக்கொண்டே சென்றார். நேற்று இரவுதான் ராஜேஷுக்கு பைக் வாங்கலாம் என முடிவானது. பைக் என்றதும் அதில் உள்ள அத்தனை விஷயங்களையெல்லாம் அனலைஸ் செய்து அத்துப்படியாக வைத்திருந்தான் ராஜேஷ். ஆனால் அப்பாவிடம் இருக்கிறதுலேயே தனக்கு பெஸ்டான டியூக் பைக் தான் வேண்டும் எனவும், அதுதான் நண்பர்களோட சேர்ந்து ட்ரிப்பெல்லாம் போக வசதியா இருக்கும்பா என்றெல்லாம் சொல்லி அடமாக டியூக்கை வாங்க வைத்து விட்டான். அவரும் ஆசை ஆசையாக பையன் கேட்கிறானே என பெரிதாக ஒன்றும் அலட்டிக் கொள்ளாமல் இன்று இதோ அவனோடு சேர்ந்து வாங்க வந்துவிட்டார். பைக்கை டெலிவரி எடுத்ததுமே கரிசனமாக பக்கத்தில் உள்ள ஹெல்மெட் கடைக்கும் சென்று அவனோடு சேர்ந்து பலவிதமான ஹெல்மெட்டுகளை எல்லாம் பார்த்து நல்லதாக செலக்ட் செய்து, ராஜேஷ் என்னைக்குமே எதிலுமே வேகம் நல்லது இல்லடா, எதிலுமே சரியான அளவு வேகத்தோட இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும் என பாசிட்டிவாக அட்வைஸ் பண்ணி, அது அட்வைஸ் மாதிரியும் பண்ணாத மாதிரியுமாக அவனிடம் சாவியை கொடுத்து வாழ்த்தி, வீட்டுக்கு போன உடனே அம்மாவோட சேர்ந்து முனீஸ்வரன் கோயிலுக்கு போய் ஒரு பூஜையும் போட்டுடுங்க என அன்பொழுக சொல்லி அனுப்பிவிட்டு திரும்ப ஆபீஸ் வந்தார். இப்படியாக ராஜேஷை அன்பும் பாசமும் கொண்டு அரவணைத்து சென்றார் என்றால் அவருடைய ஒரே மகள் ரூபிணிக்கும் இப்படித்தான். அவள் காலேஜ் முடித்து ஒரே அடியாக யூஎஸ் போய் படிக்கணும் என ஒற்றை காலில் நின்றால் நிறைய செலவாகும், எஜுகேஷன் லோன்லாம் எடுக்கணும், அதெல்லாம் தாண்டி இவ்வளவு தூரம் போய் படிக்கணுமா என்றெல்லாம் சொல்லியும் பார்த்தார். அவள் கேட்டாதானே, அங்க அவளோட தோழிகள் எல்லாம் ஏற்கனவே அட்மிஷன் வாங்கிட்டதாகவும் கொஞ்சம் GRE score கம்மியா இருக்கிறதுனால பணம் கூடுதலா வாங்குற காலேஜில தான் அட்மிஷனும் கிடைச்சிருக்கு, அங்கதான் போக முடியும், அதனால பணத்துக்கும் ஏற்பாடு செய்ய சொல்லி குழைந்தாள். மேகநாதனின் மனைவி அகல்யாவும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாள். இந்த காலத்தில் பெண்கள் தனக்கு வேண்டியதில் ரொம்ப தெளிவா இருக்காங்க. என்ன பண்றது, பேங்க் லோன் எடுத்து அனுப்ப வேண்டியதுதான் என்று முடிவு செய்தார். அதையும் தாண்டி ஆசை ஆசையாக கட்டிய அந்த 4 படுக்கையறை கொண்ட இண்டிபெண்டன்ட் பங்களாவையும் அடகு வைத்து கூடுதல் பணத்தையும் ரெடி பண்ணிவிட்டார்.
அவளை விசாவுக்கு கொண்டு போய் எம்பசியில் லைனில் நிற்க வைத்து எப்படி பதில் சொல்ல வேண்டும், என்ன மாதிரி உள்ளே கன்சலேட்டில் பேச வேண்டும் என்றெல்லாம் குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பது போல சொல்லிக் கொடுத்து அனுப்பி வைத்தார். சொல்லி வைத்தாற் போல விசாவும் வந்தது. ரூபிணி தன் தோழிகளோடு அனைத்தையும் அருமையாக பிளான் செய்து அம்மா கொடுத்த லொட்டு லொசுக்கு ஊறுகாய் பொடி பொடி வகைகள் அனைத்தையும் பேக் செய்து தயாரானாள். அலட்சியமாக ஒரு டாப்ஸும் ஜீன்ஸும் அணிந்து கிளம்பினாள். விமான நிலையத்திற்கு அப்பா, அம்மா, தம்பி, ஒரே அக்கா, மாமா, அக்காவின் குழந்தை என ஒரு பெரிய பட்டாளமே வந்து அவளை வழி அனுப்பினர். அம்மா அனைவரின் முன்னும் அவளை கட்டிப்பிடித்து அழ, மேகநாதன் மட்டும் இதோ வரேன் என சிறிது தூரம் தள்ளி விம்மி வந்த அழுகையை வலுக்கட்டாயமாக அடக்கிக் கொண்டு திரும்பவும் சிரித்துக்கொண்டே வந்து ரூபிணிக்கு கை கொடுத்து, நல்லா படிங்கம்மா, அப்பப்ப வாட்ஸ்அப்ல பேசுங்க, குளிர்ல கஷ்டப்படாம படிங்க என்று பொத்தாம் பொதுவாக ரூபிணியின் தோழிகளையும் சேர்த்து ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார். அவளை வழி அனுப்பிவிட்டு வீட்டுக்கு வந்ததுமே பெரிய பெண் அருணா, அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், நாங்க நாளைக்கு காலையிலேயே கிளம்பணும், அதனால இப்பவே பேசிடுவோமா என்று தயங்கி தயங்கி கேட்டாள். என்னம்மா பலமா பீடிகையெல்லாம் போடுற, என்னன்னாலும் சொல்லுமா என்றார். இல்லப்பா, நாங்க சின்னதா ஒரு பிளாட் வாங்கலாம்னு இருக்கோம், அதுக்கு ஒரு 15% பணத்தை இப்பவே கட்டணும்னு சொல்றான். நீங்க கொஞ்சம் லிக்விடா பணம் கொடுத்தா வசதியா இருக்கும். எப்படியும் ரூபிணிக்கு இப்போ கல்யாணம் பண்ண போறதில்ல, அதனால அவளுக்கு செஞ்சு வச்சிருக்க நகையெல்லாம் பிளட்ஜ் பண்ணி ஒரு அமௌண்ட் நீங்க கொடுத்தா உங்க மாப்பிள்ளைக்கு சௌகரியமா இருக்கும்பா. அவரும் கூட திட்டிக்கிட்டே இருக்கிறாரு என்ன, உன் தங்க ரூபிணிக்கு இருக்கிற தைரியம் கூட உன்கிட்ட இல்ல, படிச்சதுக்கு வேலைக்கு போயிருந்தா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல, அப்படி இப்படின்னு சொல்றாருப்பா. அதுக்குள்ள வருண் வேற பிறந்துட்டான், நான் என்னப்பா செய்வேன், அதான் இப்பவே உங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம்னு, கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்பா என ஒரு முழம் நீட்டினாள். மேகநாதன் யோசித்தார். ச்சே, நான் இருக்கும்போது என்னோட மூத்த தலை பொண்ண கஷ்டப்பட விட முடியுமா, அதுவும் வசதியா இருக்க ஒரு வீடு வாங்க போறா என எண்ணி, எப்படா வேணும் என கேட்டார். அடுத்த புதன் நல்ல சுப முகூர்த்த நாள்பா, அன்னைக்கே அந்த 15% கட்டிடலாம்னு பேசி வச்சிருக்கோம். அவருமே பேங்க் லோன் தான் போடுறாரு, அவங்க வீட்டுல ஒரு சுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கப்பா என வேறு எக்ஸ்ட்ராவாக 2 வரி சொல்லி இன்னும் கொஞ்சம் பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டாள். சரிம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, ரூபிணி நகையெல்லாம் தொட வேண்டாம், நான் வேற வழியில ரெடி பண்றேன், முடிஞ்சதை கொடுக்கறேன் என்றார். அப்பா, முடிஞ்சதுன்னெல்லாம் சொல்லாதீங்கப்பா, எனக்கு எப்படியும் ஒரு 10 லட்சம் வேணும் என்று கராராக கடைசியில் கேட்டே விட்டாள்.
பேசிக்கொண்டிருக்கும் போதே மேகநாதன் கிச்சனுக்குள் தண்ணீர் குடிக்க வரும்போது உள்ளிருந்த அகல்யா, அந்த 10 லட்சம் கடனா இல்ல நம்ம அன்பளிப்பாங்க என்று கேட்க, ச்ச, பெத்த பொண்ணுகிட்ட திருப்பி கேட்க முடியுமாடி, வாய மூடு என்றார். பிறகு ஊருக்கு போன் செய்து தனது சித்தப்பா மகனிடம் அங்கே இருந்த புஞ்சை நிலத்தை நல்ல ரேட் வந்தா சொல்லுடா, ஒரு நல்ல காரியத்துக்காக விற்கணும் என்றார். அவனும் 2 நாட்களில், அண்ண நிலத்தை வாங்கறதுக்கு ஒரு பார்ட்டி தயாரா இருக்கு என கூற, நல்ல அருமையான புஞ்சை நிலத்தை தனது மூத்த மகளுக்காக விற்று பணமாக்கி நேராக தன் மாப்பிள்ளையின் அக்கவுண்ட்டுக்கு மாற்ற, மறுநாளே இருவரும் வாயெல்லாம் பல்லாக வந்து பார்த்து சந்தோஷம் என ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு கிளம்பினர். போகும்போது திரும்பவும், என்ன இருந்தாலும் ரூபிணி இனி இங்கெங்க வரப்போறா, அவ நகை என்ன செய்ய போறீங்க என தேவையில்லாத கேள்வியும் கேட்டுவிட்டுத்தான் போனாள் அருணா. அப்படியே ஆபீஸில் கொடுத்த ஸ்மார்ட் வாட்சை மேகநாதன் ராஜேஷுக்கு கொடுக்கலாம் என வைத்திருந்ததை, அவருக்கு லைட்டா டயபெட்டிஸ் பார்டர் லைன்ல இருக்குன்னு போன வாரம் தான் டெஸ்ட்ல வந்திருக்குது, ரெகுலரா இப்ப ஜாகிங்லாம் போறாருப்பா, அவருக்கு கொடுக்கலாம்ப்பா இத, ராஜேஷுக்கு எதுக்கு இதெல்லாம் இப்பவே என அதையும் ஆட்டையை போட்டுவிட்டு போனாள். என்னவானாலும் தன் இரு பெண்களும் மகன் ராஜேஷும் நன்றாக இருக்க வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோள்தான் மேகநாதனை செயல்படுத்தி கொண்டே இருந்தது. அவரும் நல்ல உழைப்பாளி என்பதால் அவர் வேலை செய்யும் அலுவலகத்தில் நல்ல பேர். 2-3 வருடத்துக்கு ஒரு முறை ப்ரமோஷனும் வாங்கி மேலுக்கு வந்து கொண்டே இருந்தார். ரூபிணி அவ்வப்போது அங்கே சென்றோம் இங்கே சென்றோம் என படிப்பை தவிர அமெரிக்காவில் உள்ள அத்தனை விஷயங்களையும் கரைத்து குடித்து வீடியோக்களாக அனுப்பி கொண்டே இருந்தாள். பெரிய மகளின் பிளாட் நன்றாக வளர்ந்து கொண்டிருந்தது. தான் பெற்ற குழந்தைகளின் மனம் கோணாது வீட்டுக்கு தேவையான பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்யும் ஒரு இயந்திரமாகவே மாறிப்போனார் மேகநாதன். இதற்கிடையில் அகல்யாவிற்கு ஒரு நாள் லைட்டாக நெஞ்சுவலி என சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தால் சிக்கலுக்கு மேலே சிக்கலாகி சிக்கல் சிங்காரவேலன் பாதத்தை ஒரு நாள் அடைந்தாள். மேகநாதன் தனிமையில் தவித்தார். ஆனால் அவருடைய ஆபீஸில் நல்ல பதவியில் நல்ல பேரோடு அவர் உழைத்ததால் எக்கச்சக்கமாய் சொத்துக்கள் தானாகவே சேர ஆரம்பித்தது. ராஜேஷ் படித்து முடித்து நல்ல வேலையில் சேர்ந்து திருமணமும் செய்து கொண்டான். ரூபிணி படிப்புக்கு மேல் மேல் படிப்பு என படித்து பெரிய பொசிஷனுக்கு யூஎஸ்இலேயே செட்டில் ஆகிவிட்டாள். மேகநாதனும் தன்னுடைய 60வது வயதில் ரிட்டையர் ஆகி இரு பெண் வீடுகள் மகன் வீடு என மாற்றி மாற்றி இருக்க ஆரம்பித்தார். பிள்ளைகள் அப்பா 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 என அப்படி தாங்கி தாங்கி அவரை பார்த்து கொண்டிருந்தனர்.
காலங்கள் மாறவும் காட்சிகளும் மாற ஆரம்பித்தது. மேகநாதனுக்கு வயதுக்கேற்ற தளர்வு வந்து சேர்ந்தது. தன் பிள்ளைகள் இன்று போல் என்றும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அவர்களிடமே சொல்வதும் உண்டு. அதோடு கடவுளையும் அதையே திரும்ப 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 பிரார்த்திக்க ஆரம்பித்தார். சிறிது ஆண்டுகள் கழித்து அவருடைய வக்கீல் நண்பர் ஒருவர் அவரை பார்க்க வந்திருந்தார். வந்தவரிடம் ஒற்றுமை அப்படி இப்படி என சொல்றதெல்லாம் நேர்ல சொல்லும் போது நல்லாத்தான் இருக்கும் மேகநாதா. என்னதான் தாயும் பிள்ளையுமானாலும் வாயும் வயிறும் வேற தானே. அதனால நான் சொல்றபடி செய். பேசாம யார் யாருக்கு எந்தெந்த சொத்துன்னு சரியா பிரிச்சு உனக்கு அப்புறம் எது யாருக்குன்னு தெளிவா எழுதி வச்சுடு என விலாவாரியாக சொல்லி கொடுத்தார். அதற்கு தானும் உதவி செய்வதாகவும், நீ யாருக்கு எதுன்னு லிஸ்ட் மட்டும் போட்டு வை, நான் ஊர் வரைக்கும் ஒரு வேலையா போயிட்டு வரேன், அப்புறம் சரியான உயிலா எழுதிடலாம் என சொல்லிவிட்டு கிளம்பினார். அவர் சென்று 2 நாட்களாகியும் மேகநாதனுக்கு யாருக்கு எதை கொடுப்பது என்று அவரது மனம் பிடி கொடுக்கவே இல்லை. எழுதி எழுதி கிழித்து போட்டதுதான் மிச்சமானது. சம்பந்தமே இல்லாது தன் மனைவி அகல்யா இப்படி தன்னை தனியே விட்டுவிட்டு போய்விட்டாளே என அடிக்கடி தோன்ற ஆரம்பித்தது. சில நாட்கள் கழித்து பேரன் வருண் துணையோடு வாக்கிங் போகும்போது ஏதோ ஒன்று அவர் நெஞ்சை பிடித்து அழுத்த அப்படியே பேரன் வருண் கைகளை பிடித்து கொண்டு அமர்ந்தவர்தான். பிறகு எழும்பவே இல்லை. அப்பா போயிட்டீங்களா என ஒரே ஓலம் அந்த பங்களாவின் முன் ஊரே எதிரொலிக்கும் வண்ணம் கேட்டது. எப்படி வாழ்ந்த மேகநாதன் இப்படி போயிட்டாரே என ஊர் மக்கள் அங்கலாய்த்துக் கொண்டனர். அமெரிக்கால இருந்து ரூபிணி வந்தப்புறம்தான் எடுக்கணும் என பெரிய பெண் ஸ்ட்ரிக்டாக சொல்லவே உறவில் உள்ள பெரியோர்கள் ஒத்துக்கொண்டு அங்கங்கு கிடந்த நாற்காலிகளில் வாசம் செய்தனர். நேரத்துக்கு காஃபி, டீ, குளிர்பானங்கள் சர்வசகஜமாய் சர்வ் செய்யப்பட்டன. அமெரிக்காவில் இருந்து ரூபிணியும் ஒரு வாராக 2 நாள் கழித்து வந்து சேர ஈமச்சடங்குகள் ஆரம்பிக்கப்பட்டன. அப்போது ஒரு குரல், அப்பா எங்களுக்கு சொத்துல என்னெல்லாம் எழுதி வச்சிருக்காருன்னு பார்க்காம அப்பாவை எடுக்க விட மாட்டேன் என்று ஒரு குரல் ஓங்கி கேட்டது. அதுல என்னம்மா சந்தேகம்? அசையற சொத்தெல்லாம் உங்க 2 பொண்ணுக்கும் தான், அசையாத சொத்தெல்லாம் உன் தம்பி ராஜேஷுக்கு தானே. அதெல்லாம் தம்பி ராஜேஷே உங்களுக்கு சரி பார்த்து கொடுத்துருவாம்மா, ஏன் கவலைப்படுறீங்க? இப்போ ஆகிற காரியத்தை பாருங்க என உறவினர் ஒருவர் கூற, அதை ராஜேஷின் மாமனாரும் ஆதரித்து பேச அங்கே சாவு வீடு சடாரென கலவர பூமியாக மாறியது. இப்போது ரூபிணியும் அருணாவோடு சேர்ந்து கொண்டு ராஜேஷுக்கே எல்லா சொத்தையும் கொடுக்க முடியாது, இது நாங்க பிறந்த வீடும் தானே, எப்படி இது எல்லாமே அவனுக்கே போகும், அதெல்லாம் ஒரு வக்கீல வச்சு இப்பவே ஒரு முடிவுக்கு வந்தாதான் அப்பாவை தகனம் செய்யவே அனுமதிப்போம் என கலாட்டா செய்ய ஆரம்பிக்க, முதலில் சமாதானம் செய்ய முயன்ற உறவினர்கள் ஓரமாக ஒதுங்கத் தொடங்கினர். ராஜேஷ் மெதுவாக சாந்தமாக தன் சகோதரிகளிடம் சொல்ல ஆரம்பித்தவன் அவன் மனைவியும் மாமனாரும் ஏற்றிவிட்டதால் அவனும் கோதாவில் இறங்க குடுமி பிடிக்கு குறைவில்லாது சச்சரவு, சண்டை, வாய்ப்பேச்சு, கைப்பேச்சு என அதிகமாகி அதிகமாகி பிள்ளைங்க ஒத்துமையா இருக்கணும் என எப்போது பார்த்தாலும் முணுமுணுத்துக் கொண்டிருந்த மேகநாதனின் உடல் அந்தம கிரியைகளுக்காக ஐஸ் பெட்டியில் காத்திருந்தது. அந்த உடலுக்கு ஏது கவலை? ஒற்றுமை, பாசம் எல்லாவற்றிற்கும் மதிப்பு உயிர் உள்ளவரைதான். உயிரற்ற உடலுக்கு ஒற்றுமை என்ன, பாசம் என்ன? எதுவும் இல்லைதானே. இவர்கள் அடித்து கொண்ட விஷயத்தை மேகநாதனின் வக்கீல் நண்பர் இன்ஸ்டாகிராமில் போட அந்த செய்தி வைரலானது. நாளைக்கு உயிர்விடப் போகும் இந்த ஆட்டு மந்தைகள் ஏன் இந்த உயிரற்ற பொருள்களுக்கு இப்படி சச்சரவு செய்து கொள்கிறார்கள் என்று தாத்தாவின் உயிர் பேரன் வருண் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் தன் தாத்தாவின் போட்டோவோடு எழுதினான்.